பசங்களா இங்க பாரு, அம்மா உங்களுக்கு ஜூஸ் எடுத்து வரேன்.
ஐயோ அம்மா.
பசங்களா நல்லா படிச்சு நல்ல பேர் வாங்கி கொடுங்க எனக்கு.
ஆ சரிங்கம்மா.
பா, இவங்களுக்கு எக்ஸாம் வந்தா என் கை கால்லாம் நடுங்குது.
நம்ம படிக்கிறதுக்கு ஒரு அவசியம் கிடையாது. நம்ம தான் நல்லா படிச்சிட்டோமே.
அண்ணா, தயவு செஞ்சு போன் ஆஃப் பண்ணி வைக்கிறியா? இல்ல நான் எக்ஸாம்ல ஃபெயில் தான் ஆவேன். எனக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்கு.
நான் நல்லா படிச்சுட்டேன், நான் ஃபெயிலே ஆக மாட்டேன்.
நீ ஏன் எப்ப பார்த்தாலும் போனே நோண்டிட்டு இருக்க?
இங்க பாரு, வாய் மூடிக்கிட்டு உன் வேலையை பாரு.
எனக்கு என்ன, நீ எப்படியாவது போ. Srinivasa Ramanujan was born in Erode.
பசங்களா இங்க பாரு, அம்மா உங்களுக்கு ஜூஸ் எடுத்து வரேன்.
ஐயோ அம்மா.
பசங்களா எக்ஸாமுக்குலாம் படிச்சிட்டீங்களா?
படிச்சிட்டே இருக்கமா.
ஆ நான் ஃபுல்லா படிச்சுட்டேம்மா. படிச்சு படிச்சு டயர்ட் ஆயிட்டேன்.
அதுக்குதான் அம்மா உங்களுக்கு ஜூஸ் கொண்டு வந்திருக்கேன். நீங்க படிச்சு டயர்ட் ஆயிட்டீங்கல்ல,
அம்மா எனக்கு நீங்க கொஞ்சம் நிறையவே கொடுக்கணும்.
அதுக்கு என்ன, குடிங்க.
அம்மா எனக்கு கிளாஸ் எல்லாம் பத்தாது, நீங்க அப்படியே பாக்ஸோட கொடுங்க.
நல்லா போன் நோண்டிட்டு முழு பேக்கே கேக்குறியா? இங்க கஷ்டப்பட்டது நானு, ஆனா நல்லா போன் நோண்டிட்டு டயர்ட் ஆயிட்டியா?
பசங்களா இந்த எக்ஸாம்ல நீங்க ரெண்டு பேரும் பாஸ் ஆயிட்டீங்கன்னா உங்களுக்கு நான் ஐபோன் வாங்கி கொடுக்குறேன்.
என்னது ஐபோனா?
என்னது ஐபோனா? அம்மா, நான் கண்டிப்பா பாஸ் ஆகி காமிக்கிறேம்மா. Srinivasa Ramanujan was born in
சரி சரி, ரெண்டு பேரும் நல்லா படிங்க. ம்,
Tamil Nadu and
ச்சே, படிச்சு படிச்சு ரொம்ப போர் அடிக்குது. என்ன பண்றது? ஆ கேம் விளையாடலாம்.
நீ வேலைக்கு ஆக மாட்ட. Rampaging through the heavens, never stopping day or night, a spectacle of a lifetime, a comet in full flight, faster than a cheetah, never stopping day or night. With a tail that man louder ice is melting, causing vapor from the Aisha, கொஞ்ச நேரம் அமைதியா இருக்க மாட்டியா? Catching vapor from the force and leaves behind.
ஐசக்கு அமைதியா போயிடு.
அம்மா,
என்னாச்சு?
அம்மா, ஐசக் எங்களை படிக்கவே விட மாட்டாமா, ரொம்ப டிஸ்டர்ப் பண்றான்.
ஐசக் இங்க வாப்பா, அவங்க ரெண்டு பேர் படிக்கிறாங்களே, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, உக்காருங்க. அண்ணனும் அக்காவும் நல்லா படிக்கட்டும், பாப்பா டிஸ்டர்ப் பண்ணாம சைலண்டா இங்கேயே உட்காந்துருக்கணும், ஓகேங்களா? பிரபு என்ன நீ படிக்காம போனை பாத்துட்டு இருக்க?
அம்மா நான் ஃபுல்லா படிச்சிட்டேம்மா.
அப்படியா, அப்பனா சரி.
அண்ணா, ஏந்திரு ஏந்திரு, ரிசல்ட் வந்துருச்சு.
என்ன ரிசல்ட் வந்துடுச்சா? நீ என்ன வாங்கின?
அண்ணா, நான் எக்ஸலென்ட் தான். அம்மா எனக்கு ஐபோன் வாங்கி தர போறாங்க.
என்னது எக்ஸலண்டா? எங்க யார் ரிசல்ட்ட பாக்குறேன்?
அண்ணா, என்ன ரிசல்ட் சொல்லுண்ணா.
உன்கிட்ட சொல்றேன், ஆனா அம்மா கிட்ட நீ சொல்லக்கூடாது.
ஆ சொல்ல மாட்டேன், சீக்கிரம் சொல்லுண்ணா.
நான் ஃபெயில் ஆயிட்டேன் மோனிகா, எல்லாத்துலயும் ஜீரோ.
என்னது எல்லாத்துலயுமே ஜீரோவா? உன்னை அம்மா நல்லா அடிக்கதான் போறாங்க பாரு.
மோனிகா, அம்மா கிட்ட மட்டும் சொல்லிடாதம்மா.
சரிண்ணா.
Thank you தங்கச்சி.
இரு இரு, உன்னை அம்மா கிட்டே சொல்றேன். அம்மா உன்னை நல்லா கும்மா குத்து குத்து போறாங்க.
கடவுளே, என் பசங்க எல்லாத்துலயும் பாஸ் ஆகி நல்ல மார்க் வாங்கணும்.
அம்மா, நான் எக்ஸாம்ல எக்ஸலண்ட் வாங்கியிருக்கேன்.
அப்படியா என் செல்ல மகளே? பட்டு. அம்மா பிரபு, உன்னோட ரிசல்ட் எங்க?
ம். அம்மா, நான் எக்ஸலண்ட் வாங்கிட்டேம்மா.
பிரபு, நீ எக்ஸலண்ட் வாங்கிட்டியா? கடவுளே, என் வேண்டுதலை கேட்டப்பா, ரொம்ப நன்றி.
ஆமா தம்பி.
என்ன விஷயம் சொல்லுப்பா.
ஒண்ணு இல்லம்மா. அம்மா, நான் தம்பி கிட்ட ஒரு விஷயம் பேசிட்டு வரேன். தம்பி வாப்பா. தம்பி, நீ அம்மா கிட்ட என்ன சொல்ல வந்த?
நீ வந்து எக்ஸாம்ல ஃபெயில் ஆனல, அத பத்தி சொல்லலாம்னு வந்தேன்.
உனக்கு எப்படிமா தெரியும்?
நீங்க பேசுனத நான் ஒட்டு கேட்டனே.
தம்பி தம்பி, இது அம்மா கிட்ட மட்டும் சொல்லிடாத.
அம்மா கிட்ட சொல்லக்கூடாதுன்னா அப்ப நீ நான் சொல்றதெல்லாம் செய்யணும்.
நீ என்ன சொன்னாலும் செய்யற.
ம்.
ம், சரி வா.
அண்ணா, எனக்கு ஜூஸ் எடுத்துட்டு வா.
இந்த தம்பி ஜூஸ்.
ஆ, thanks. நல்லா அமுக்கு, கை ஃபுல்லா அமுக்கு.
சரி தம்பி.
அந்த பயம் இருக்கட்டும். அண்ணா, எனக்கு பசிக்குது, சாப்பாடு எடுத்துட்டு வா.
ஆ ஆ, இதோ வரேன் தம்பி. இந்த தம்பி பிரியாணி சாப்பிடு.
மூடிட்டு வா.
ஆ, ஸ்பூன் எடுத்துன்னு வரேன் தம்பி. தம்பி ஸ்பூனு.
ஊட்டி விடு.
ஆ, அதப்பா.
ஹாய் சக்கினா, கொக்கா. ஐயோ, கீழ வந்துச்சு. என்னோட ஜேசிபி கீழ விழுந்துருச்சு பாரு, எடுத்து கொடு.
ஆ, இந்த எடுத்து தரேன்ப்பா. இந்தாப்பா.
ஐசக், இப்படிதான் உன் பெரிய அண்ணனை வேலை வாங்குவியா? அது கீழே தானே விழுந்திருக்கு, நீ எடுக்க வேண்டியதானே?
அம்மா பரவாயில்ல விடுங்கம்மா, என் தம்பி தானம்மா.
அண்ணா, என்னண்ணா ஐசக் உங்களை இப்படி வேலை வாங்குறான்?
வாங்கிட்டும் விடு.
என்னாச்சுப்பா?
அம்மா, அண்ணன் கிளாஸ கீழ போட்டு உடைச்சிட்டாம்மா.
என்ன அண்ணன் கிளாஸ் போட்டு உடைச்சிட்டானா? ஏ பிரபு, எதுக்கு கிளாஸ் போட்டு உடைச்ச?
அம்மா, நான் ஒண்ணும் உடைக்கல.
ஆமாமா, அண்ணன் உடைக்கல.
அம்மா, ஐசக் தாம்மா உடைச்சான்.
ஹாய் சார்.
அம்மா, நான் எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிட்டேம்மா. அதை உங்ககிட்ட இருந்து மறைச்சிட்டேன்.
என்னது, ஃபெயில் ஆயிட்டியா?
இது ஐசக்குக்கு தெரிஞ்சிடுச்சுமா. அவன் என்னை பிளாக்மெயில் பண்ணி நான் என்ன சொல்றேனோ அதெல்லாம் நீ செய்யணும்னு சொன்னான். என்னை மன்னிச்சிருங்கம்மா, நான் உங்ககிட்ட இந்த விஷயத்த மறைச்சிட்டேன்.
இங்க பார், நான் எதை நினைச்சு கோவப்படுறது? நீ ஃபெயில் ஆயிட்டேன்னு கோவப்படுறதா, இல்ல நீ என்கிட்ட மறைச்சிட்டேன்னு கோவப்படுறதா? நீ என்கிட்ட மறைச்சது ரொம்ப தப்பு பிரபு. எது இருந்தாலும் அம்மா கிட்ட சொல்லணும், புரியுதா?
என்னை மன்னிச்சிருங்கம்மா.
இங்க பார், நீ ஃபெயில் வந்து பெரிய தப்பு இல்ல, ஆனா நீ அம்மா கிட்ட மறைச்ச பாரு, அதுதான் பெரிய தப்பு. இனிமேட்டு அது மாதிரிலாம் மறைக்க கூடாது. ஐசக், நீயும் அந்த மாதிரி தப்பு பண்ணக்கூடாதுப்பா. உனக்கு தெரிஞ்சு நீ அண்ணா கிட்ட பிளாக்மெயில் பண்றல, இனிமேட்டு அப்படிலாம் செய்யக்கூடாது, புரியுதா?
அம்மா சாரிம்மா.
அம்மா ஜெயமா, அண்ணி ஜெயமா, அண்ணி ஜெயமா, அண்ணி ஜெயமா.
சரிப்பா.
என்ன?